இப்போ நானும் மகளுமா பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் மகளை உறவுகளை விட்டு போட்டு விட்டுட்டு வலிக்கா போகிறேன். நான் எங்கள் பிசினஸுக்கு உறவுகளை சாப்பிட்டு விட்டுட்டு தேத்தனியை உறவுகளை குடிச்சு போட்டு விட்டு வலிக்கா போகிறேன். உறவுகளை சாப்பிட்ற சாப்பாடு மாவுங்க உறவோட பிரண்டிக்கலாம் பாருங்க. போன் சோயா அம்மா தேத்தனி உறவுகளை குடிச்சு போட்டு விட்டுட்டு வலிக்கிற போகிறேன் உறவுகளே. நானும் என்ன மகனஞ்சோ நானும் என்னுடைய குட்டியமாக வலிக்கிட்டு கொண்டு உறவுகளை போக போகிறோம். என்னன்னு சொல்லுங்க பாப்போம். உறவுகளை பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் குட்டியை கொண்டு விட்டு போட்டு விட்டுட்டு நானும் பிசினஸுக்கு உறவுகளை போக போகிறேன். இதை உறவுகளை போயிட்டு கண்டிங் பண்ணுறேன் உங்களை. ஓகே பாருங்க உறவுகளை தேத்தனி பொன் சோயா மாவும் தேத்தனியும் பாருங்க உறவுகள். ஓகே பாய். பாருங்க உறவுகளே, வலிக்கிட்டு விட்ட அம்மாளார் இன்றைக்கு அவங்க காகோ விழாவாம். பிள்ளை முதல் வகுப்பு பிள்ளைகள் காகோ விழாவாம் பாருங்க வலிக்கிட்டா. அண்ணே நானும் பிசினஸுக்கு உறவுகளை போகிறதுக்கு உறவுகளை வலிக்கிட்டு விட்டேன். உறவுகளை போயிட்டு மீண்டும் உங்களை கண்டெயின் பண்ணுறேன். ஓகே உங்களை பாருங்கள். என்னோட செல்லக்குடி இறக்கிட்டாச்சு பள்ளிக்கூடம். அப்போ போயிட்டு வரேன் அப்படி. பாய். ஓகே பாய் பாய் செல்லக்குடி, போயிட்டு வரேனப்பா. ஓகே. அந்தோணிய சிறுவத்தை உறவுகளை மண்டாடி போட்டு விட்டுட்டு பலிக்கிற போகிறேன் நான் வியாபாரத்துக்கு உறவுகளை பாருங்கள். அந்தோணிய சிறுவம் உறவுகளை பாருங்கள் பலிக்கிற போகிறேன். உறவுகளை இப்போ பாருங்க, அடக்கியாச்சு சாமான்கள், அடக்கியாச்சு உறவுகளை சாமான்கள் பாருங்க உறவுகளை. எல்லா சாமான் பிள்ளைங்க மாம்போட.